ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சம்பள உயர்வு காரணமாக அங்கே இருக்கிற கல்விசாரா ஊழியர்கள் பெரும் போராட்டத்தில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமானதான் காணொலி இருக்க போது. வாங்க வீடியோவுக்கு போவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
இழுத்தடிக்காதே, இழுத்தடிக்காதே. முடக்குவோம், முடக்குவோம். முடக்குவோம், முடக்குவோம். முடக்குவோம். திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். சுரண்டாதே, சுரண்டா. போதும், போதும். போதும், போதும். நடிக்காதே, நடிக்காதே. நடிக்காதே, நடிக்காதே. நடிக்காதே, நடிக்காதே. போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். எங்களின் வாழ்க்கை, எங்களின் வாழ்க்கை, எங்களின் வாழ்க்கை, எங்களுக்கு சம்பளம் கொடுக்க. திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். திரும்ப மாட்டோம், மாட்டோம், மாட்டோம். மாற மாட்டோம், மாற மாட்டோம், மாற மாட்டோம்.
திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம்.
திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம்.
எமக்கு பொறியியலுக்கு மானியங்கள் ஆணைக்குழுவே, கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சரே, கௌரவ ஜனாதிபதியே, தந்த வாக்குறுதியை, தந்த வாக்குறுதியை பாதிப்புக்கு விட விட எழுவோம். அதிகாரி, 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 அதிகாரி. முடக்குவோம், முடக்குவோம். முடக்குவோம், முடக்குவோம். முடக்குவோம், முடக்குவோம். திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். சுரண்டாதே, சுரண்டாதே. சுரண்டாதே, சுரண்டாதே. அரசின் கைக்கூலிகளே, அரசின் கைக்கூலிகளே, அரசின் கைக்கூலிகளே, அரசின் கைக்கூலிகளே. அந்த வாக்குறுதியை கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சரே.